தார்மீக உரிமைகள், moral rights. He had no moral rights to attend this Organic Farmers Association conference. 500 கோடி ரூபாய் மரபணு மாற்றப்பட்ட நெல் விதைகளை இறக்குமதி செய்வதற்கு இந்த ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி டெல்லியிலே அனுமதி கொடுத்துவிட்டு எந்த முகத்தோடு இங்கே மோடி அவர்கள் இந்த மாநாட்டுக்கு வருகிறார்? இயற்கை வேளாண்மையை முற்றிலும் அழித்து நாசம் செய்யக்கூடிய மரபணு மாற்றப்பட்ட விதைகளை அனுமதிக்க கூடாது.
ஒரு ரசாயன விவசாயம் சொன்னா யூரியா, டிஏபி, பொட்டாசுக்கு ஒரு ஏக்கருக்கு 10,000 ஊக்கத்தொகை கொடுக்குது மத்திய அரசு. அப்ப இயற்கை விவசாயம் மட்டும் கொடுக்கணுமா இல்லையா? அதை கொடுக்காம மரபணு மாற்றப்பட்ட விதைகளுக்கு 500 கோடி ரூபாயை ஒதுக்கிட்டு நான் இயற்கை விவசாய மாநாட்டு கலந்துக்கிறேன்னு சொன்னா இந்த மாநாட்டு மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. ஏன் மாநாட்டை நடத்துறவங்க உண்மையான விவசாயிகளாக இருந்திருந்தால் மோடி அவர்களும் அழைச்சிருக்க மாட்டாங்க. இங்க ஒரு போலி விவசாயிகள் நடத்திட்டு இருக்காங்க அந்த மாநாட்டை. அதனால ஒட்டுமொத்த விவசாயிகளும் நாங்கள் அதை எதிர்க்கிறோம். அதை எதிர்த்து தான் நீ கருப்பு கொடி.